அன்பு நேயர்களுக்கு வணக்கம். Namthamilar கட்சியினுடைய வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு தேர்தல் பணியை அவர்கள் தொடங்கிவிட்டார்கள். Sattaidhuraimurugan பணத்திற்காக தன்னுடைய சேட்டையை செய்ய தொடங்கிவிட்டார். அவருடைய சேனல்ல வந்து முந்தும் காளியம்மாள் பிந்தும் காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி வாய்க்கு வந்ததை உளறி கொண்டிருக்கிறார். அதாவது Namthamilar கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அந்நியார் கயல்விழி அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். இதை Seeman அவருடைய வாயால் உறுதிப்படுத்தி விட்டார். அதாவது ஒரு மேடையில் பேசும்போது நானும் எனது மனைவியும் தென்சென்னை தொகுதியில் களப்பணியாற்றுவோம் அப்படின்னு Seeman சொல்லிட்டாரு. ஆக யாராவது வாரிசு அரசியல் செய்கிறான் Seeman அப்படின்னு யாருன்னா சொன்னா அதை நீங்கள் கடந்து போங்க அப்படின்னு சொல்லி தம்பிகளுக்கு வாய்மொழி உத்தரவாக அவர் சொல்லிட்டாரு. அதுக்கும் விசில் அடிச்சான் குஞ்சுகள், விசில் அடிச்சு கை தட்டினானுங்க. இவனுங்களுடைய மானம், ஈனம், சூடு, சொரணை, ரோஷம் இதெல்லாம் எங்க போச்சு அப்படின்றதே தெரியல. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தலைவர் கலைஞர் அவர்களுடைய அந்த குடும்பத்தையுமே ஒட்டுமொத்தமாக Seeman கேவலமாக பேசி வந்தார். குடும்ப வாரிசு அரசியல் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன நொன்னைக்கு இவர் வந்து இவருடைய மனைவியை அரசியலுக்குள்ள கொண்டு வருவாரா, அதை நாங்கள் வாரிசு அரசியல்னு சொல்லக்கூடாதா? டேய், நீ எல்லாம் ஒரு மானங்கெட்ட பைய, இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் பிடித்த சனியன், நீ வந்து கேரளாவில் வந்து இங்கு இறங்கி இருக்கிற ஒரு சைமன், அதாவது வருக வந்தீர்கள் என்று இனவெறியை தூண்டி அதாவது தமிழகத்தினுடைய ஒற்றுமை சீர்குலைக்க நாக்பூரின் எலும்பு துண்டுகளுக்கு வேலை செய்கிறது தான் இந்த Seeman அப்படின்னு சொல்லி நாம் பதிவுகளை பதிவு செய்தோம். அப்போ மானரோஷத்தோட வந்து நம்மளை கமெண்ட் மூலமா திட்ட இந்த தம்பிகளுக்கு இப்ப கயிறு வாங்க நிதி தேவைப்படுதா என்னன்னு தெரியல. அப்படி ஏதாவது நிதி தேவைப்பட்டால் நீங்கள் உங்கள் ஒருங்கிணைப்பாளர் Seeman இடமே வாங்கி தும்ப செடியா பார்த்து தூக்கு மாட்டீங்களா? ஏன்னா நீங்கள் வெளியில் வந்து இனி எந்த அரசியலை பேச போகிறீர்கள்? ஒண்ணுமே கிடையாது. அதாவது இப்ப 7.9% வாக்கு நாங்கள் வாங்கிவிட்டோம்னு இந்த பீத்தகர வேலை எல்லாம் இனி நடக்காது. இந்த முறை அதாவது ஒரு தம்பி கேட்டிருந்தாரு, குமுதம் பத்திரிகையில் Namthamilar கட்சி 19% வாக்குகள் தமிழ்நாட்டில் வாங்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒண்ணு பிரிண்டிங் மிஸ்டேக்கா இருக்கணும், அப்படி இல்லாட்டி நீங்கள் பார்த்தது தவறாக இருக்க வேண்டும். வேண்டுமென்றால் 0.19% தான் அவர்கள் வாக்கு வாங்குவார்கள் அப்படின்னு ஒரு சர்வே வேணா அவங்க போட்டு இருக்கலாம். நீங்கள் இன்னொரு முறை அதை செக் பண்ணி பார்த்துருங்க. அதாவது தம்பிகளுக்கு சூடு சொரணை இல்லை என்பதும் தலைமைக்கும் சூடு சொரணை இல்லை என்பதும் தற்போது வெட்ட வெளிச்சமாக நமக்கு தெரிய வருகிறது. இப்போ Namthamilar கட்சியில அதுக்கு முன்னாடி வந்து Namthamilar கட்சி என்று சொன்னால் மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய முகம்தான் எல்லோருக்கும் ஞாபகம் வரும். ஆனா இப்போ Namthamilar கட்சின்னு சொன்னா அவர்களுக்கு வருகிற ஒரே முகம் விஜயலட்சுமியோட முகம்தான். Seeman ஏ சும்மா இருந்தாலும் இந்த தம்பிகள் சும்மா இருக்க மாட்டாங்க. Seeman உக்கு முடிவு கட்டுவது தம்பிகள் தான் அப்படி என்பது விஜயலட்சுமி அவர்கள் தற்போது வெளியிட்டு இருக்கிற ஒரு ஆடியோவில் சும்மா பரபர பரபரன்னு பத்திக்கிட்டு எரியுது. அதாவது எனக்கு விளக்கு பிடிச்சது யாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜயலட்சுமி அவர்கள் விளக்கமாக சொல்லியிருக்கிறார்கள். அதாவது அதுல சாட்டை துரைமுருகனை போய் கேட்க சொல்றாங்க. அதாவது Sattaidhuraimurugan அவர்கள் விஜயலட்சுமிக்கு நேரடியாக போய் சந்தித்து அவர்களுக்கு பணம் கிட்டத்தட்ட ஒரு 40,000 ரூபாய் கொடுத்து கார் அரேஞ்ச் பண்ணி வழக்கை வாபஸ் வாங்க வச்சு விளக்கு பிடிச்சி என்னை அனுப்பிய Sattaidhuraimurugan மஞ்சப்பொடி மாமா பையனை போய் கேளுங்க. அப்புறம் Seeman உக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னா அதாவது முன்னாடி ஓடி வந்திருக்கிற மாமி கஸ்தூரி அவர்களை போய் கேளுங்க, அந்த ஆடியோவை நான் போட்டு நார் அடிச்சேன், நீங்க யாரும் கேட்கலையா? இப்படி மாமா வேலை செய்கிறவை எல்லாம் உங்க கட்சியில வச்சுக்கிட்டு எனக்கு ஆதரவாகவோ அல்லது Seeman செய்யும் தவறுகளையோ சுட்டி காட்டுகிறவர்களை நீங்க எதுக்குடா மாமான்னு சொல்லி திட்டுறீங்க? உங்களுக்கு மான ரோஷம் சூடு சொன்ன எதுவுமே இல்லையா? வழக்கு நிலுவையில் தான் இருக்கிறது. அந்த குவாஷ் பெட்டிஷனை, எஃப்ஐஆர் குவாஷ் பெட்டிஷனை நான் வந்து சொன்னாதான் நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளும், அப்படி இல்லை ஒன்ன கம்பி என்றது உறுதி, அதற்கு நான் தான் காரணமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி விஜயலட்சுமி அவர்கள் ரொம்ப காட்டமா ஒரு வீடியோ போட்டு இப்ப தற்போது பரபரப்பாக போய் கொண்டிருக்குது. நான் சில பேர்கிட்ட கேட்டேன், Namthamilar கட்சிக்கு வாக்கு எப்படி இருக்கும்னு கேட்கும்போது அவங்க சொல்றது, Seeman ஆரம்ப காலகட்டத்தில் அவர் வந்து பேசும்போது அதை உண்மை என்று நம்பி அவருக்கு வாக்கு சதவீதம் அதிகரித்தது. ஆனால் இப்போதைக்கு அப்படியெல்லாம் அவருக்கு ஓட்டு போட யாரும் தயாராக இல்லை. சீமானும் ஒரு இன துரோகி, சீமானும் பணத்திற்காக தமிழர்களை அடகு வைக்க துணிந்து நிற்கின்ற ஒரு RSS நாக்பூரை சேர்ந்த ஆரிய பனியா கும்பலுக்கு முட்டி போட்டு சாவர்கர் போல் சேவகம் செய்கிற ஒரு ஆள். ஆக சீமானின் முகத்திரை கிழிந்து விட்டது. ஒரு பெண்ணுக்கு துரோகம் செய்தவர் Seeman, அதற்கு பதில் சொல்ல வக்கில்லாதவர் Seeman அப்படின்னு சொல்லி இப்படியெல்லாம் சொல்லும் போது நமக்கு கேட்க ஒரு மாதிரி தான் இருந்தது. ஏன்னா மக்கள் எவ்வளவு தெளிவாக இருக்கிறார்களே அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது, அவர்கள் சொல்கிற விஷயம் சின்னத்தை, அதாவது இந்த நிலம் என் கையில் சிக்கினால், இந்த நிலம் என் கையில் சிக்கினால் அப்படின்னு சொல்லுகிற சீமானுக்கு தன்னிடம் இருக்கிற சின்னத்தையே காப்பாற்ற முடியல. சின்னம் இருந்தால்தான் ஓட்டு கேட்க முடியும், ஓட்டு கேட்டு ஓட்டு போட்டாதான் நிலத்தையே கைப்பற்ற முடியும். ஆக ஆரம்ப புள்ளியாக இருக்கிற சின்னத்தையே உன்னால் காப்பாற்ற முடியவில்லை என்றால் நீ என்ன இதுக்கு கட்சி வச்சு நடத்துற அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கேள்விகள் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். அவர்களுக்கு தெளிவாக தெரிகிறது, இந்த முந்தும் காளியம்மாள் பிந்தும் கார்த்திகா அப்படின்னு சொல்லி ரைமுக்கு வேணா வீடியோ போட்டு Sattaidhuraimurugan தன்னுடைய சேட்டையை காட்டிக் கொள்ளலாம். உண்மையிலேயே கிட்டத்தட்ட சீமானுக்கு வாக்கு இருக்கான்னு கேட்டா இருக்கு. இன்னமும் கண்மூடித்தனமாக அந்த சங்கிகளை போல் இருக்கிற இந்த தம்பிகள் அவருக்கு வாக்கு போட தயாராகத்தான் இருக்கிறார்கள். அந்த வாக்குகள் ஒரு தொகுதிக்கு, அதாவது சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு ஊருக்கு ஒரு 3 பேர் 4 பேர் இருக்கா அந்த அளவு கணக்கெடுத்தால் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு சுமார் ஒரு 1500ல இருந்து 2000 வாக்குகள் வரும். அப்போ ஒரு பாராளுமன்ற தொகுதியில் கணக்கு பண்ணும்போது ஒரு பாராளுமன்றத்துக்கு 6 சட்டமன்ற தொகுதிகள் சேர்ந்தா கிட்டத்தட்ட ஒரு 12,000 வாக்குகள் வரும். ஆக 40 சட்டமன்ற பாராளுமன்ற தொகுதிகளையும் சேர்த்தால் Seeman ஒட்டுமொத்தமாக ஒரு 40,000 55,000 வாக்குகள் வாங்கக்கூடிய அளவுக்கு சீமானுடைய அந்த வாக்கு வங்கி சதவீதம் இருக்கு. என்ன சார் இப்படி நீங்க போய் சொல்றீங்களே, அப்போ Seeman 32 லட்சம் ஓட்டு வாங்கினாரு, அந்த ஓட்டெல்லாம் யாரோட ஓட்டு அப்படின்னு கேட்டா அங்கதான் விஷயமே இருக்கு. சீமானுக்கு ஓட்டு போடுகிறவர்கள் யாருன்னா, எனக்கு பாஜகவும் வேண்டாம், அதிமுகவும் வேண்டாம், திராவிட முன்னேற்ற கழகமும் வேண்டாம் அப்படி என்று அவர்கள் ஒரு மிகப்பெரிய சிந்தனைவாதிகள். அதாவது அவங்கெல்லாம் உலக அரசியலை தாண்டிய விண் அரசியல் செய்கிற ஒரு புத்திசாலிகள் அவர்கள்லாம். ஏன்னா நிஜத்தை விட கற்பனையில் வாழக்கூடிய நபர்கள் அவர்கள் போடுகிற, அதுக்கு முன்னாடி இவர்கள் தான் இவங்க நோட்டாவுக்கு போடுற ஓட்டு இது எல்லாமே அந்த கிட்டத்தட்ட ஒரு 7-6% வாக்குகள் தான் சீமானுக்கு விழுந்தது. இப்போ மக்களிடம் இவர் வந்து வாக்கு கேட்டால் கூட அது இது வரைக்கும் போடல, அது வேற விஷயம். ஆனால் மண்ணிலிருந்து விண்ணளவுக்கு சிந்திக்கிற ஓட்டே போட வெளியே வராத இந்த கூட்டம் Seeman உக்காக வந்து ஓட்டு போட்டுச்சு. அதனாலதான் இந்த வாக்கு சதவீதம் அதிகமா போச்சு. ஆனால் இனி அவர்களும் வாக்கு போட மாட்டார்கள். ஏன்னா Seeman உக்கு போட்டதும் வேஸ்ட் தான். Seeman உம் அதே குட்டையில் ஊறிய ஒரு மட்டை, அதாவது RSS கூட்டத்துடைய ஒரு அடியாள் கும்பல் அப்படின்றது அவங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு. இனி அவர்கள் வாக்கு விழாது. ஆக இந்த தேர்தலில் ஒட்டுமொத்தமாக கூட்டி கழித்து பார்த்தால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாக்கு ஏன்னா ஒரு 1.5 இருந்து 2 லட்சம் வரைக்கும் ஒட்டுமொத்தமாக அவர் வாங்குவார்கள். இப்படி வாங்குவார்கள் என்ற உடனே தம்பிகள் எல்லாம் பொங்கி எழுவார்கள். ஆனா எங்க அண்ணன் சீமா சந்தோஷத்தில் இருக்கிறார். அவர் ரொம்ப சந்தோஷத்துல உற்சாகமா இருக்கிறார். சின்ன போனா எனக்கு கவலை இல்லை, கட்சியே போனாலும் கவலை இல்லை. தான் வாங்கிய காசுக்கு, தான் முதலாளி கிட்ட வாங்கிய காசுக்கு விசுவாசமாக, அதாவது தன்னுடைய வேட்பாளரை தோக்கணும், வாக்கை பிரிக்கணும், இது மட்டும்தான் Seeman உக்கு கொடுக்கப்பட்டுள்ள அஜெண்டா. இதை செய்வதற்காகத்தான் அவர் வந்து வேட்பாளர்களை நிறுத்துகிறாரே தவிர திராவிட முன்னேற்ற கழகத்துக்கோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கோ வாக்குகள் போகக்கூடாது. அந்த வாக்குகளை பாஜகவுக்கு விழாத வாக்கு, திமுகவுக்கு விழாத வாக்கு அதிமுகவுக்கு போய் சேர்ந்துடக்கூடாது. அதை Namthamilar பெற்று அந்த வாக்கு சதவீதத்தை குறைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு திட்டத்தை தான் Seeman செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார் இத்தனை ஆண்டு காலமாக. ஆக அவர் சந்தோஷமா தான் இருக்கார். அவர் பயிற்சி முயற்சி இது ரெண்டையும் அவர் செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. ஆனா வேட்பாளர்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க. தம்பிகள் கடைசி வரை பயிற்சியும் முயற்சியும் செய்து கொண்டே இருங்கள். நீங்கள் பயிற்சியும் முயற்சியும் செய்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் அண்ணன் வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிடுவாரு. இன்னும் 2 கார் வாங்கிடுவாரு. அந்நியார் அவர்கள் வந்து பொதுச் செயலாளர் ஆகி விடுவார்கள். அப்புறம் கிரீஸ் டப்பா எது எதெல்லாம் தேவையில்லாத கிரீஸ் டப்பாவோ அதையெல்லாம் எட்டி உதச்சி வெளியில திருத்திடுவாங்க அப்படின்றதுதான் கள நிலவரம். இதை விட்டுட்டு Namthamilar கட்சி இவ்வளவு வாக்கு வாங்கும் இவ்வளவு வாங்கும் அப்படின்னு சொல்றதெல்லாம் உருட்டுகள். இந்த தேர்தலோட உங்களுடைய வாக்கு சதவீதம் குறையும் போது அப்ப வீடியோ நாங்க போடுவோம், அன்னைக்கு தெரியும் உங்களுக்கு நாங்கள் சொன்னது அத்தனையும் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு Namthamilar Seeman உக்கு, அதாவது அவர் மேல வந்து இந்த காமெடி நடிகர்கள் எல்லாம் சேர்ந்து அவர் மேல வழக்கு தொடுக்க போவதாக ஒரு செய்தி, ஒரு வதந்தி வந்து கொண்டிருக்கிறது. என்னன்னு விசாரிச்சு பார்த்தப்போ, அதாவது இப்ப யாருமே வந்து காமெடி நடிகர்களை அணுகுவதும் இல்லை, காமெடி காட்சிகளை திரைப்படங்களில் வைப்பதும் இல்லை. அதற்கு காரணம் Seeman தான். அவருடைய காணொலியை பார்க்கத்தான் நிறைய பேர் போறாங்க. அதை பார்த்தா பிபி பிரஷர் குறையுது, நல்ல வாய் விட்டு சிரிக்கிறாங்க, அதனால் எங்களுடைய தொழில் பொருளாதாரம் பாதிக்கப்படுகிறது. ஆகவே Seeman அவர்கள் இனி உருட்டுவதை பார்த்து உருட்ட வேண்டும், உங்களால் எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது அப்படின்னு திரைத்துறையில் ஒரு வேண்டுகோள். ஒரு அவங்க வந்து வழக்கு தொடுப்பார்களா அப்படின்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும் அப்படின்ற ஒரு செய்தியையும் இங்கே பதிவு செய்துவிட்டு, 40 தொகுதியிலும் கட்டுத்தொகையை இழந்து வாக்கு சதவீதத்தையும் இழந்து இவர்கள் கடைசியில் எத்தனையோ கட்சிகள் தமிழ்நாட்டுக்கு வந்தது, திராவிடத்தை அழிக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கிற இடம் தெரியாமல் போயிருக்கிறது. அந்த வரிசையில் நாம் தமிழரும் இணையப் போகிறது அப்படி என்பதை கூறிக்கொண்டு தங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.